என்னுடைய காலம் எனக்கு அறுபத்தி நாலு வயசாச்சு. எனக்கெல்லாம் வந்து அதிகமாக உணவுகள் வந்து மாற்றம் செஞ்சுட்டே இருப்போம். பருவ காலத்துக்கு தகுந்தமான உணவுகளை நாங்கள் சாப்பிடுவோம். எங்கள் தோட்டத்தில் வந்து ராகி களி, சோளச்சோறு, தினை, வரகு, சாமை, அரிசி இதுகெல்லாம் கலந்த உணவு, கீரைகள் நிறையா சேர்த்து சாப்பிட்ருந்தோம். இப்போ அந்த உணவு மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு வரணுங்கிறதுக்காக நாங்கள் இயற்கை விவசாயம் பயிற்சிகளை கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். என்ன வயசு அப்படின்னா அந்த குழந்தை சொல்கிறத கேட்டு செய்யக்கூடிய வயசு இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நாங்கள் ஒரு விதையினுடைய தன்மை, அது எப்படி நடவு விடணும், அதுக்கு என்னென்ன தேவை இருக்குது, அது எப்படி வளர்த்துனா அது செடியாகி காயாகி பூ அதில் பலன் கொடுக்கக்கூடிய தன்மை எப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறத எளிமையாக அந்த குழந்தை புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். எல்லா குழந்தைகளுமே எங்களுடைய ஃபார்முக்கு வர்றாங்க. நிறைய பள்ளியிலிருந்து குழந்தைங்க வந்து இங்கே அந்த இதை கற்றுக்கிறாங்க. புரியுதோ புரியலையோ அந்த குழந்தை அந்த விதை காமிச்சோம்னா பேர் சொல்கிற அளவுக்கு அது புரிஞ்சிருக்குது, அது செஞ்சிருக்குது. பள்ளியினுடைய நிர்வாகம் வந்து அதுக்கான சூழலை உருவாக்கி எங்களை மதித்து எங்களுடைய பண்ணைக்கு அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை இங்கே பயிற்சிக்காக அனுப்புகிறாங்க. எங்களுடைய பண்ணையில் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சொல்லி கொடுக்குறோம். ஒரு குழந்தை எங்கள் ஃபார்முக்கு வந்தது அப்படின்னா அந்த மண்ணை எப்படி அந்த விதை விதைக்கிறதுக்கு தயார் பண்ணுறது, அந்த மண்ணை மண்ணில் அந்த ஒரு செடியினுடைய இடைவெளி எப்படி கொடுக்கறது, அதுக்கு தண்ணி எப்படி பாய்ச்சறது, உயிர் உரங்கள் எப்படி கொடுக்கறது. இப்போ உதாரணமாக எடுத்துட்டால் சாணி, கோமியம், கடல் மாவு, கரும்பு சர்க்கரை, காட்டு மண், தண்ணி இதுகளை கலந்து கொடுக்கறது ஒரு ஃபார்முலி மட்டும் அது நடைபெறும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே அந்த குழந்தை வந்து எப்படி அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது சொல்லி கொடுக்குறோம். உதாரணமாக அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குது. அரிசி கழிஞ்ச தண்ணியோட சர்க்கரையை சேர்த்தணும்னா அது புளிப்படைகிற போது அதில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஒரு பயிர் வைக்கிற போது கூட ஒரு பயிர் வைக்கிற போது அந்த பயிரில் இருக்கக்கூடிய சத்து முதன்மை பயிருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் சொல்லித்தர்றோம். ஒரு குழந்தை புரிகிற மாதிரி ஒரு விதையை காமிச்சா அந்த விதையை சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு வந்து அந்த விதையினுடைய தன்மையை, அந்த விதையினுடைய அளவை அந்த குழந்தை கண்டுபிடிச்சி சொல்கிற அளவுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இங்கே விதைகள் இருக்குது, பருப்பு வகைகள், அப்புறம் வந்து தானிய வகைகள், அப்புறம் வந்து கீரை விதைகள், இதுகள் எல்லாமே நாம் அந்த குழந்தைக்கு கண் மூலயமா காமிச்சு அது எப்படி விதைச்சா அது பயிராக வரும், எத்தனை நாளில் தண்ணி விடணும், அதுக்கு என்னென்ன பயிர் பாதுகாப்பு பண்ணணும், பூச்சி வந்தால் என்ன பண்ணுறது. உதாரணமாக பூச்சி வந்துடுச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்தான் பூச்சி விரட்டியாக பயன்படுத்துகிறோம். என்ன அப்படின்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, நம்ம சாப்பிடக்கூடிய கார அமிலத்தன்மை இருக்கக்கூடிய அந்த இதுகளை ஒன்றா போட்டு தண்ணியில் கலக்கி அதை வந்து தெளித்தோம்னா அந்த தெளிப்பு மூலிமா அதனுடைய செடியினுடைய வாசம் மாறுபடுற போது பூச்சிகள் வர்றதில்லை. அதை வந்து அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கிற போது அது ஏமாந்து சாப்பிட்டாலும் கூட இந்த பச்சை மிளகாய் இஞ்சி காரத்துக்கு வந்து நம்ம குழந்தைகளே தொட்டாலும் அது விஷம் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்கிட்ட. இதை வச்சு தான் வந்து ஒரு செடிக்கு வரக்கூடிய பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மையை உருவாக்கி அதை புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். ஒரு சென்ட் நிலம் இலவசமாக உங்களுக்கு பயிற்சி முடிகிற காலத்து வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு சென்ட் நிலத்தில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான பயிர்களை செய்யக்கூடிய ஒரு வித்தை சொல்லி கொடுக்குறோம். என்னென்ன பயிர் அப்படின்னா கிழங்கு வகைகள், பீட்ரூட்டு, முள்ளங்கி, வெங்காயம், நூல்கோல், உருளைக்கிழங்கு, இதுக வந்து நிலத்துக்கு கீழே விளையக்கூடியது. நிலத்துக்கு மேலே விளையக்கூடியது கத்திரி, தக்காளி, வெண்டை, கொத்தவரை, மிளகாய். பூ வகைகளில் வந்து மேரிகோல்டு, சூரியகாந்தி, காலிஃப்ளவரு, அப்புறம் வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, இதுகெல்லாம் பயிர் பண்ணக்கூடிய ஒரே செண்டில் இத்தனை பயிர்களையுமே அதனுடைய இடைவெளிக்கு தகுந்த மாதிரி நடவு செய்யக்கூடிய ஒரு முறையை எங்களுடைய அனுபவங்கள் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். இந்த குழந்தைங்க கண்ணார பார்க்குறாங்க. அந்த வாய்ப்பை இந்த குழந்தைகள்லாம் மிக சந்தோஷமாக எடுத்துக்கிறாங்க. இந்த வேளாண்மை வீட்டில் இருக்கிறவங்க ஃப்ரீயாக இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் வேணுங்கிறாங்க. அந்த ஒரு சென்ட் நிலத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய வேலைக்கு நாங்களே விதை கொடுக்குறோம், உயிர் உரங்களை கொடுக்குறோம். அதில் விளையக்கூடிய கீரைகள், காய்கறிகள் அவங்க வீட்டுக்கு அவங்களே ஃப்ரீ எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் வச்சுருக்கிறோம். அதுக்கு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு பூச்சி விரட்டி கொடுக்குறோம், உயிர் உரங்களை கொடுக்குறோம். நாங்களே எல்லாமே இலவசமாக கொடுக்குறோம். மக்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மிகச்சிறந்த விவசாயம் மாறுறதுக்கான ஒரு சூழல் அவங்களுக்குள்ள அமையும்.